ரகசிய உறவால் வெடித்த மோதல், தொகுப்பாளி எடுத்த அந்த தவறான முடிவு, அதிர்ச்சியில் தமிழ் Cinema திரையுலகம். காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் Cinema வுடைய மிக முக்கியமான T V channel Vijay T V. Vijay T V ஒளிபரப்பாகக்கூடிய மிக முக்கியமான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான தொகுப்பாளினி Vj Priyanka Deshpande. Priyanka Deshpande Vijay டிவியுடைய ஒரு முக்கியமான அங்கமாக இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் விஜய் டிவி அப்படின்னாலே டிடின்னு சொல்லுவாங்க. திவ்யதர்ஷினி தான் விஜய் டிவியுடைய முக்கியமான தொகுப்பாளியாக இருந்தாங்க. ஆனால் திவ்ய திவ்யதர்ஷினிக்கு திடீர்னு ஏற்பட்ட உடல்நலக்குறைவால் அவங்க சில மாதங்கள் விஜய் டிவி பக்கம் போகாமல் இருந்தாங்க. அந்த நேரத்தில் விஜய் டிவியில் Priyanka Deshpande ஒரு தொகுப்பாளியாக களமிறங்கினாங்க. அப்படி களமிறங்கப்பட்ட பிரியங்கா தனக்கு கிடைச்ச வேலையை முக்கியமான வேலையாக கருதி அதில் அவங்களுடைய முழு எஃபர்ட்டையும் போட்டாங்க. அதனுடைய விளைவாக அவங்க இப்போது விஜய் டிவியுடைய முக்கியமான அங்கமாகவே மாறிட்டாங்க. அவங்களுடைய அந்த தொகுப்பாளிங்கிற பணியை தாண்டி அவங்க பண்ணக்கூடிய அந்த அட்ராசிட்டி மக்களுக்கு மிகவும் பிடிச்சு போனது. அதனாலேயே ரசிகர்கள் தனக்குன்னு தனி ஒரு கிரியேட் பண்ண ஆரம்பித்தாங்க ஒரு படையவே. அப்படி தனக்குன்னு ஒரு தனி ஃபாலோவர்ஸ். இதை பார்த்து விஜய் டிவி அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளையும் பிரியங்கா தேஷ்பாண்டேயை தொகுத்து வழங்க சொன்னாங்க. இதனால பிரியங்கா விஜய் டிவியுடைய ஒரு அங்கமாகவே மாறிட்டாங்க. அப்படியாப்பட்ட விஜய் பிரியங்கா அதே விஜய் டிவி ஒளிபரப்பாகக்கூடிய ஒரு முக்கியமான சீரியலுடைய எடிட்டரை லவ் பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க திருமண வாழ்க்கை நாலு வருடங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போணுச்சு. ஆனால் பிரியங்காவுக்கு குழந்தை பிறக்கல அப்படிங்கிற ஒரு சில பல காரணத்துக்காக அவருடைய கணவருக்கும் அவருக்கும் ஏற்பட்ட சண்டையினால அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதன் பிறகு தனது அம்மா அடிக்கடி என்னுடைய வாழ்க்கை இப்படி சரியில்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிற ஏக்கத்துல அவங்க அம்மாவுக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு. அதை பார்த்து பிரியங்காவால் தாங்கிக்க முடியல. தன் அம்மாவுடைய உடல்நிலை தன்னால தான் சரியில்லாமல் போயிட்டு இருக்கு, இப்படியே போனால் அவங்களுக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு பயங்கரமாக கவலைப்பட்ட பிரியங்கா தன் அம்மாவுடைய ஆசைக்காக ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அப்படி முடிவெடுத்தப்போ தான் பிரியங்காவுடைய நெருங்கிய நண்பருடைய நண்பரை காதலிக்க ஆரம்பிச்சாங்க பிரியங்கா. அப்படி காதலிச்ச பிரியங்கா அந்த தொழிலதிபரை தன் அம்மாவுடைய முழு சம்மதத்தோட திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. திருமணம் பண்ணிக்கிட்ட பிறகு விஜே பிரியங்கா கண்டிப்பா விஜய் டிவி விட்டு விலகிடுவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படி திருமண வாழ்க்கை முக்கியமோ அதே மாதிரி விஜய் டிவி முக்கியம், விஜய் டிவி என்னுடைய வீடு மாதிரி, அந்த வீட்டை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு பிரியங்கா மீண்டும் ஒரு தொகுப்பாளியா களமிறங்கினாங்க. அதற்கு அவங்களுடைய கணவரும் முழு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்படி தன் கணவருடைய முழு சப்போர்ட்டோட பிரியங்கா மீண்டும் தொகுப்பாளியா தனது பணியை தொடங்கிட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட இந்த நேரத்துல பிரியங்கா ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி திடீர்னு தான் கர்ப்பமா இருக்க மாதிரியான சில விஷயங்களை அறிவிச்சாங்க. அதை பார்த்து ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா முதல் கணவர் கூட ஏற்பட்ட விவாகரத்துக்கு காரணமே அவங்க கர்ப்பமாகலை அப்படின்னு தான் வெடித்தது பிரச்சனை. ஆனா இப்போ பிரியங்கா கர்ப்பமாயிட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. ஆனா இப்படி இருக்க இந்த நேரத்துல திடீர்னு பிரியங்காவுடைய ரெண்டாவது கணவருக்கும் பிரியங்காவுக்கும் ஒரு சின்ன சண்டை ஏற்பட்டிருக்கு. அது என்ன பிரச்சனை, எதனால அப்படின்னு தெரியல. ஆனா இந்த பிரியங்காவுடைய கர்ப்பத்துக்கு பிறகுதான் இந்த சண்டை வெடிச்சிருக்கு. இந்த சண்டையின் காரணமா அவங்களுடைய கணவர் பிரியங்காவை விட்டு பிரிஞ்சிட்டதாகவும் பிரியங்கா அதை ஏத்துக்க முடியாம பயங்கர ஒரு மன உளைச்சலுக்கு உள்ள இருக்காங்க. தன் கணவர் எதன் காரணமா தன்னை பிரிஞ்சாரு, அப்போ இந்த கர்ப்பத்துல அவருக்கு விருப்பம் இல்லையா, அப்போ இந்த கர்ப்பத்தினால்தான் அவருக்கும் தனக்கு சண்டை வந்துச்சா அப்படின்னு பயங்கரமா யோசிச்சிருக்காங்க. யோசிச்சதுல ஒரு பயங்கர மன உளைச்சலுக்கு உள்ளான பிரியங்கா தனது வீட்டுல தனிமையில என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு சில தவறான முடிவுகள் எடுத்திருக்காங்க. அதனோட விளைவா அவங்க இப்போ மருத்துவமனையில மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில அனுமதிக்கப்பட்டதா செய்திகள் இணையத்தில் வெளியாகி பயங்கர ஒரு அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.